நான் அட்வான்ஸ்ல காய்ச்சி விட்டு போவேன்.
பரவாயில்ல, இருக்கட்டும், அப்படிதான் இருக்கணும். சரி, இந்த மாதிரி சரியே.
ஓ ஆ ஆ
டேய், அப்ப அப்படி இருந்தாலும் இப்பேற்பட்ட சபை இருந்தாலும் யார் எந்த நாட்டை சேர்ந்த மாதிரி, என் ஊர் என்ன, என் பேர் என்ன, அப்படின்னா சமாச்சாரம் தெரியுமா? அறிவு இல்லாதவனே என்ன நடக்கிறா?
நீ நிறுத்திட்டியா?
ஓ
ஆமா, இன்னைக்கு நடப்ப நாளானி கருமாதி.
ஆ, ஏதோ கூடிய சீக்கிரம் நடந்தா சந்தோஷம்தான். என்ன சொல்றீங்க?
ஊர்ல பதில் சொல்ல தேவையில்லை நமக்கு.
பதில் சொல்றது முடியல.
இருக்கிறதுனால எந்த ஊரை போனாலும் நான் 10 பேர் போனாலும் 15 பேர் போனாலும் அவன் ரஞ்சித் வந்துட்டான், ரஞ்சித் இருக்கிற வேஷக்காரன் கேட்கல.
ஆமா ஆமா.
அதனால செத்துட்டான்னு வச்சுக்க, அந்த கேள்விக்கு இடம் இல்லாம போடுவோம்.
ஆ, இப்போ நான் வந்த பிறகு கூட கேட்டாங்க.
எவர் என் செலவுல ஒரு 1000 போஸ்ட் பூரா அடிச்சு ஒட்டுருவேன் நான்.
நானும் நினைக்கிறேன் இது போல ஒரு போட்டோ வச்சு என்னைக்கு ஒரு கூத்தாடலாம் அப்படின்னு நான் தான் ஆசைப்படுறேன்.
அதுல நான் தான் மிருதங்க அடிக்கணும்.
ஓ, நீ தான் அடிக்கணுமா?
நான் சாவறதை பத்தி பிரச்சனை இல்லை, உங்க கருமாதி சாப்பாட்டுலாம் சாப்பிட்டு தான் நான் சாவேன்.
ஓஹோ, ஓ, சரிதான் சரிதான். எப்படி போறவனே?
என்ன
நான் சரி போகட்டும். யார் என்ன என்ன சமாச்சாரம் தெரியுமா? கையை கட்டுறா, கையை கட்டி, கையை கட்டி, கையை கட்டி, கையை கட்டி.
கையை கட்டுறா, கையை கட்டுறா, கையை கட்டுறா.
கையை நானே கட்டிக்கணும். சரி விடுங்க.
ஹாய் ரஞ்சித்.
ஏண்டா என்ன கையை கட்ட சொன்னா ஏன் கையை கட்டிட்டா?
ஐயா கேட்டது பெருசு இல்லை, நீ என்ன ஒரு வாட்டமா பிடிச்சிங்கிற?
ஆஹா, கட்டாத போல விழுந்து போச்சு. சரி, என் கையை கட்டி விட்டாய், என் காலை கட்டி விட்டாய்.
ஆ ஆ
பயந்து கேட்கலாமா, பயப்படாத கேட்கலாமா?
ஐ பயந்தே கேளு.
இதே கேட்கணும்.
ம்
ஐயா, வாதானூரை சேர்ந்த ரஞ்சித் குமார் அவர்களே, என் கையை கட்டி விட்டாய், என் காலை கட்டி விட்டாய், மறுபடியும் என்ன செய்யலாம்னு வித்தியாசமா இருக்கின்றீர்கள்?
ஆ ஆ ஆ நான் சொல்லிடுவேன், யாரும் கோச்சிக்க கூடாது.
ஆ ஆ
செல்வகுமார்
ஏய் என்னடா என்னடா கூப்பிடுற கம்முனு.
வேணாம் வேணாம் வேணாம், நீ உட்காந்து விக்னேஷ்.
ஆ
இரு இரு, என்னடா ஏண்டா ஏன்
அவரை
ஆ
அவரை நீதான் பொருத்தம் பண்ண.
இல்லை, நீ தான் பொருத்தமான ஆள்.
நான் பொறுத்து பண்ண மாட்டேன்டா.
ஏய் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு அதிகம்டா.
தான் பொருத்தமான கேளு.
இரு இரு, சொன்ன போல ஏண்டா நம்ம கம்பல்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேர் விடுது, நீ என்ன தேடி தேடி தேடின்னு வர?
ஆ ஆ
யாருக்கு வந்து
அமைப்பு.
வேலையெல்லாம் கரெக்டாக செய்ய விடுவார் அவரு.
எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக அவருக்கு.
ஓ ஆஹா, ஆ ஆ சரி சொல்லுங்க.
சிலஞ்சேரியாரு வேலையெல்லாம் கரெக்டாக செய்வார்.
சரி, அதை விடு.
ஆ,
ஆதனர்கள்
இப்போ என்ன கேட்டேன்?
என் கையை கட்டி விட்டாய், என் காலை கட்டி விட்டாய், என்ன செய்யலாம்னு வித்தியாசமா இருக்கின்றீர்கள்?
ஆ இந்த வாதாள ஊரை சேர்ந்த ரஞ்சித்து, லிங்கட்டபலத்தை சேர்ந்த விக்னேஷ், நாங்கள் இருவரும் உன் கையையும் கட்டிட்டோம், உன் காலையும் கட்டிட்டோம்.
ஆஹா, விக்னேஷ். ம் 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 விட்டாலும் பரவாயில்ல, ஏண்டா?
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு ஊம்ப போகிறோம்.
ஏங்க பெரிய மனுஷன்.
ஏங்க மகாராஜா
ஆ தரும்ல.
அவன் அவன் வந்து கடைக்கு ஆளிட்டு போவான், ஏதாவது வெளியூருக்கு போனால் ஆளிட்டு போவான், டூருக்கு போனால் இட்டு போவான்.
ஆ ஆ ஆ சரி, நீ ஒரு பெரிய மனுஷன், அவன் மாட்டுக்கார பையன் கூட்ட கூட வரலாமா?
எதுக்கு ஆளிட்டு போகிறான் பத்தியா? ஆ ஆமாம், ஏதோ பழக்கம்தான்.
எல்லாத்தோட உதவிட்ட வியாபாரியா இருப்பான் போல ஏண்டா அவனே பரவாயில்ல, நம்பிடலாம் வருதா?
ஒரே விட்டா. ஏய் உன் சாமான பிடிச்சிக்க.
கொண்டா கத்திய கட்டு. என்னப்பா சரியே இப்ப பட அப்படி வருகிட்டு
ஆ ஏன் நீங்க யாரு, என்ன ஊரு, எங்கேருந்து வரீங்க, உங்க பேர் என்ன?
ஆ ஆகிவிட்டதா?
இல்ல திருமணம் ஆகி போச்சா ஆகலையா?
ஆ ஓய், அப்படி நாடு இருக்கிற அல்லவா?
சொன்னா தாங்க தெரியும். ஓ ஆ
அதோ பாரு, அதோ பாரு, அதோ பாரு, அதோ பாரு.
நீ ஏது பாரு, ஒன்று ஏம்பலம் போகணும், இல்லைன்னா வெளியூர் கோட்டை மோடு போகணும்.
என்ன பாரு? ஆஹா, ஓ, இல்லைன்னா உனக்கு தெரியவே தெரியாது.
அங்கே போனால் தான் இருக்கும் பாரு.
குடிகார நாயதா குடிக்கூடாது, குடி குடியே கிடைக்கும், குடி பழக்கூடாது, குடிச்சா செத்துடுவீங்க.
ஆ மகாராஜா மகாராஜா, என்னை மட்டும் நான் அவ்வளோ அசிங்கமாக பேசாதீங்க.
தேவடியாள் பிறந்தவனே. ஓ ஐயா,
ஆமாம், அப்போல்லாம் அந்த பக்கம் நான் அந்த செய்யத்தில்லை.
குடிக்கிறதே கிடையாது.
இல்லை இல்லை,
அவனுக்கு பாரு பானா மகாராஜா தகர கொட்டம் வந்தா போதும்.
ஆஹா,
நான் ஏன்னா எங்கள் அம்மா ஒரு நாள் எனக்கு செம்ம கேள்வி கேட்டாங்க.
ஆ, உங்க அம்மா ஆ இருக்கிறாங்களா?
ஆ என்னடா எந்த ஊரை போனாலும் ரஞ்சித் ரஞ்சித்துன்னு கேட்குறாங்க.
ஆய் ஓத்தா கேள்வி கேட்டா
ஆ
ஓ ஏன் எங்கள் அம்மா தான் ஓத்தா மற்றவங்கள மயக்க புடுங்க.
ஓத்தா
உங்க அம்மா, உங்க அம்மா.
அம்மா உங்க அம்மா
ஆ இந்த மாதிரி ஏன்டா குடிச்சு குடிச்சு வர போகிற, 2000 ரூபா சம்பாதிக்கிறேன், உன் பெருமை எங்கே பார்த்தாலும் பெருமை ஓங்குது, இவ்வளோ பெருமை வச்சது ஏன்டா குடிச்சு உன் மரியாதை வீணாக்கிற அப்படின்னு எங்கள் அம்மா கேட்டாங்க.
ஆ ம் ம் ஆ ஆஹா அப்படின்னு கேட்குறாங்க. ம், வந்து போச்சா?
எனக்கு வந்தது கோபம். என்னடா என்னைக்கு இல்லை எங்கள் அம்மா என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்டாங்களே, அன்னைக்கு அது ரோஷம் வருது எனக்கு.
ஆஹா, வந்து போச்சு.
ஆ ஏம்மா கை நீட்டுமா,
ஆ, உங்க அம்மா கை நீட்டு சொன்ன.
கை நீட்டு கல்புரம் கொளுத்து சத்தியம் பண்ணுறான் அன்னைக்கு தான்.
ஆ ம், என்னான்னு?
எம்மா இனி ஒரு காலம் நான் ஓயிஞ்ச பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்.
ம் ம் அப்படி சத்தியம் பண்ணிட்டேன்.
அன்னைக்கு பண்ண சத்தியம் அதோட சரி.
ஏண்டா வேமானிய, நேற்று என்ன ஊரில் ஆடணும்?
என்னத்தா முள்ளோடியில்
முள்ளோடையில் 3 மணிக்கெல்லாம் வந்து குடிச்சிட்டா, அது என்ன அது?
ஓட
ஓடவழி ஓடவழி.
ஆ, ஓடவல்லியா ஓடவல்லியா?
ஆ
அப்போ 3 மணிக்கெல்லாம் வந்துட்டா குடிச்சா, அது என்ன அது?
3 மணில குடிச்சிட்டு வந்தேண்ணா.
ஆ, வந்து குடிச்சிட்டா.
இப்ப பள்ளிக்கூடத்துல வந்து சாட்டான், இங்க சாட்டான்.
அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் எங்கள் அண்ணன் மூணு விட்டு வாங்கி வர சொல்லி வீட்டோட உட்காந்து சாப்பிட்றது.
ஆ, ஏண்டா வேமானி சத்தியம் செய்திருக்கிற? சத்தியம் செய்த என்ன சத்தியம் செய்தா?
ஓ
என்ன சத்தியம் செய்தா?
ஒயின்ச பக்கம் போக மாட்டான்னா,
அப்போ குடிச்சியா அது?
ஒயின்ச பக்கம் போக மாட்டேன் தான் சத்தியம் பண்ண, குடிக்க மாட்டேன் நான் சத்தியம் பண்ண.
பரவாயில்ல, நீ இங்கே இருக்கக்கூடிய ஆள் கிடையாது தம்பி.
சப்பான்ல இருப்பேன்டியா.
எங்க இருந்து அப்படி நாடு இருக்கிறல்லவா? தேவலோகம், அமர உலகம் என்று சொல்ல முடியாத தேவ உலகம்.
ஆ. ஓ, தேவ உலகம்.
ஆமா ஆமா ஆமாம்.
ஆ
33 கோடி தேவர்கள் அதிபதியா இருக்க முடியாது.
ஆ ஆ.
என் பேர் இருக்கிற அல்லவா தேவ கோமான்.
ஏய், இவர் யார் தெரியல?
யாரு?
யாரா
இவர் தான் தேவர்கள்லாம் கோமணம்.
இந்த வச்சராட சொல்றேன், வச்சராட சொல், வச்சரா கொடு, வச்சரா கொடு.
கோமன் தேவர்கள் கோமன் இல்ல, தேவர்கள்லாம் அத்தி துணி அறிவில்லாதவனே.
ஐயோ ஐயோ, அர்த்தீஷா
ஏன் ஜாதி எடுத்துச்சுடா.
அதுதான் கேட்கறேன்.
அப்படி 33 கோடி தேவர்கள் அதிபதியா இருக்க முடியாது.
ஆ ஆ ஆ.
என் பேர் எல்லாம் தேவ கோமான், தேவ கோமான் அப்படியே தெரிவித்தேன்.
ஓ, தேவ கோமன்.
ஆமாம்.
ஏங்க எங்க சந்தேகங்க, அந்த தேவ உலகத்தையே தான தகத்தோடு ஆசித்தபடியான தெய்வேந்திரன் நீங்க, அவ்வளோ பேர் நான் நாட்டை ஆடுறேன் நீங்க ஏன் மகாராஜா கூத்தாட வந்த?
ஓ என்னங்க? ஆ ம் ம் ஆமாம். ஆஹா, நான் வரலடா, தேவடியால போறேன், நீ தான் வந்திருக்க என்னோட நாட்டுக்கு.
சரி சரி.
அப்படி எங்களுடைய அதாவது இந்த சபரிமலை இருக்கின்ற ஐயப்பன் அவர் இருக்கிறது எத்தனை படி?
ஆ ஆ. அவருக்கு 18 படி.
18 படி.
அவன்
நான் சிம்மாசனத்தை அத்தாட்சி செய்துபடியான அதாவது 32 படி சிம்மாசனம்.
ஓ, 32 படி சிம்மாசனம்.
ஆமாம். அப்படி அந்த 32 படிகளுக்கும் 30, அதாவது ஒரு பதுமைக்கு, அதாவது ஒரு படிக்கு 2 பதுமைகள் அப்படி என்று சொல்லும்படியான எத்தனை ஆச்சு?
ம் ம். 64ங்க.
அப்படி இந்த பதுமையானவர் என்ன செய்யும்?
ஆ.
நல்லவர் வந்தா உள்ளே விடும்.
உள்ள விடும்.
உன்னை போல அதாவது ஏடா கூடமா பேசக்கூடியவர்கள் அப்படி வந்தால் அந்த பதுமை என்ன செய்யும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படி சிறுநீரை கைத்து மொட்டை அடித்து அப்படி இடுகாடு என்று சொல்லும்படியான சுடுகாட்டில் கொண்டு போய் சேர்த்து விடும்.
ஓ, கெட்டவர் வந்தா, நல்லவர் வந்தா.
ஆமாம், நல்லவர் வந்தா உள்ளே வழிவிடும்.
ஆஹா.
அது மட்டும் இல்லாமல் அப்படி எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆ. கல்யாணம் ஆகிப்போச்சா?
கல்யாணம் ஆயிடுதுடா.
உன் மனைவி பேரு?
அப்படி அயராணி என்று சொல்லும்படி இந்திராணி, இந்திராணி என்று சொன்ன அமிர்தத்தில் பிறந்த இந்திராணியை திருமணம் செய்தோம்.
ஆ. ஓஹோ, ஏங்க அவங்களாச்சும் பரவாயில்ல, அமிர்தத்தில் இருந்து பிறந்தாங்க.
அப்படியா? ம் ஆமாம்.
இங்க ஒரு சில பேர் அமிர்தத்துக்காகவே பிறகுறாங்க.
ஓ, அந்த பூ உலகத்தில் அப்பேற்பட்ட இருக்கின்றார்களா?
ஆமாங்க.
அமிர்தக்காகவே.
ம். இந்த பாப்பா, இந்த பாப்பா எடுத்துக்க, அது அப்படிதான்.
அது உனக்கு எப்படி தெரியும்? ஆ ஆஹா.
ம்.
அப்படி தாய் எனக்கு திருமணம் ஆகிவிட்டது தெரிவித்த நல்லவா?
ஆ ஆ
எத்தனை இந்திரா மாறி மாறி பிறந்தாலும் சரி, என் மனைவியா இருக்க இந்திராணி ஆகப்பட்டது அதனுடைய அழகு இளமையும் மாறாது.
ஆ. அது உண்மைதாங்க.
அப்படி இளமை சரியே.
இதோட விளக்கு அந்த பாப்பா வரட்டும்.
ஆமா ஆமா.
நான் அப்புறம் சொல்றேன்.
அதுவும் இல்லாமல் என் அருகாமையில் நாட்டியம் ஆடக்கூடிய யாரோ தெரியுமா?
ஆ. ம். யார் யாருங்க?
எனக்கு ஆரம்ப அப்படி இவ்வளவு சிறப்பாக இருந்த போது சரியே என்னுடைய நாட்டிலே அப்படி அரம்பை, மேனகை, ஊர்வசி, திரோதம் என்று சொல்லப்பட்ட நான்கு நடினமாதர்கள் நாட்டில்
ஆ இருந்தாலும் ஆ ஓஹோ
அதுவும் இல்லாமல் இந்த தேவலோடைய சிறப்பாகப்பட உனக்கு தெரிய வராது.
ஆ தெரியாதுங்க.
எப்படி என்றால் இந்த தேவ உலகத்திலே சங்க நதி, பதும நதி, கற்பகட்சகம், ஐராவரம், வெள்ளை யானை அப்படி என்று சொல்லும்படியான இத்தனுடைய வஸ்துக்களே எங்களோட நாட்டில் தான் இருக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
அதுவும் இல்லாமல் என் கையில் இருக்கிறது என்ன?
ஆ வஜ்ராயுதம். ஆ ஆ
ஆமாம், இந்த ஆயுதம் இருக்க வரையிலும் அசுராதிகள் என்ன ஒன்றுமே செய்ய முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமாம், அதுவும் இல்லாமல் அப்படி எனக்கு 2 பெண் பிள்ளைகள்.
ஆ ஆ ஆ ஓ பொண்ணு.
ஆமாமா.
ஆ
அப்படி எப்படி என்றால் தேவலோகத்தில் சொந்தம், இந்த பூ உலகத்தில் சொந்தம் எனக்கு.
ஆ ஆ ஆ
அசுராதிகள் ஒருவருமே சரியே என்ன ஆட்டம் அசுக ஒருவரால முடியாது.
ஆ ஒருவரால முடியாது.
ஆமா, கைலாயத்தில் இருக்க முடியாத ஆறு கைலாய பரமன் மகனா இருக்க முடியாத முருகப்பெருமான ஒரு பெண்ணை கொடுத்திருக்கின்றோம்
ஆ ஆ ஓ இளைய பிள்ளை முருகப்பெருமான ஒரு பொண்ணு.
தெய்வானையை.
ஆ
அப்படி இந்த பூவுலகத்தில் வந்திய பெருமானுக்கு லாவண்யா சாரதி என்று சொல்லி மந்திரமாலை திருமணம் செய்து கொடுத்தோம்.
ஆ ஓஹோ.
அப்படி கொடுத்த போது சரியே அப்படி அரக்கர் பயம் என்பது இல்லாமல் தற்சமயம் சலாபமா இருக்கின்றோம்.
ஆ ஆ சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஆமா, குதூகலமா இருக்கின்றோம்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இந்த தினத்தில் என் மனைவி அறுக்கப்படியான இந்திரனை அழைத்து சில வார்த்தைகளை பேசிவிட்டு தேவ சபையை வருடத்துக்கு ஒரு முறை சபையாகப்பட கொடுக்கிறது பழக்கம்.
நீ யாருகிட்ட வேணா நாங்க சந்தோஷமா இருக்கிறோன்னு சொல்லு, தயவு செய்து அவங்ககிட்ட மட்டும் சொல்லாது.
ஆ ஏண்டா?
எதற்காக என் மனைவி அழைக்க போறேன் என்றால், எப்படி இருந்தாலும் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு சொன்னால் அது வெற்றியோடு நடக்கும்.
ஆ ஆ ஏங்க புண்ணியம் இல்லாத பையன் அவனே 9 சிங்கிள் சொல்லிட்டு வராங்க, ஃபோன் பண்றான்.
போன் பண்றான். நாம 33 கோடி தேவருக்கு அதிபதி.
ஆமா, அங்கேருந்து வில்லூர்லேருந்து இங்கே வரத்துல 10 சிங்கிள் ஃபோன் வந்து போய் வார்த்தை இருக்கு. அதனால நீங்க அதான் தேவருக்கெல்லாம் கோமான் தலைவன், நீங்க ஏன் பின்ன சொல்லக்கூடாது பொண்டாட்டிக்கிட்ட?
ஆமாம், அதனால வேண்டி
உதவிட்ட பையன் அவன் சொல்றான்.
எதற்காக என்றால், அதாவது வருடத்துக்கு ஒரு முறை சபையாகப்பட்டது கூட வேண்டும்.
ஆ ஆமா.
சபையை கூட்டி அதாவது இந்த பூ உலகத்தில் என்ன ரகசியம் இருக்கின்றது, என்ன நடக்கின்றது அப்படின்னு இந்த சந்தேகத்தை தீர்ப்பது பழக்கம்.
ஆ ஆ ஆ பழக்கம்.
அதனால வேண்டி என் மனைவி இருக்கும்படியான இந்திரனை அழைத்து அப்படி தெரிவித்து விட்டு சபையை கூட்டலாம் வந்திருக்கின்றோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கூட்டுங்க கூட்டுங்க. நான் போய் மரமும் தொடப்புமா தாத்தா, மரமும் தொடப்புமா?
எதுக்கு
எதை கூட்ட போறேன் நீங்களே?
ராய் தேவ சபை நான் தெரிவிக்கின்றேன்.
ம்
யாரா இருந்தாலும் சரி, 33 கோடி தேவர்கள், என்னார ரிஷிகர், நித்யா சித்திய நந்தர்கள், முனிவர், தேவர் யாவரா இருந்தாலும் சரி,
ஆ ஆ ஆ
ஏய்
எப்பேற்பட்ட மன்னாதி மன்னனா இருந்தாலும் வருடத்துக்கு முறை இந்த தேவ சபைக்கு வந்தே ஆகணும்.
ஆ
அந்த தலையெழுத்து.
வந்தே ஆகணும். ஆஹா.
அப்படி வந்தாலும் சரி, சில என் மனதில் சந்தேகமாகப்பட்டது இருக்கும்.
ஆ
அந்த சந்தேகத்தை இன்றைய தினத்தில் சபையை கூட்டி சந்தேகத்தை தீர்த்து கொள்ள வேண்டும்.
ஆச்சார, எனக்கு ஒரு ரொம்ப நாளாவே ஒரு சந்தேகங்க.
என்னப்பா?
என்ன சந்தேகம்?
தேவ உலகத்துக்கு சதகோடி தேவரும் வராங்கன்னு சொல்றாங்க.
ஆ
மும்மூர்த்தி கர்த்தாக்கள் இருக்கிறாங்க.
ஆமா.
கைலாய பரமன், எம்பெருமான் நாராயணன்.
ஆமாம்,
ஏய் சத கோடி தேவரும் ஏன் பிரிச்சு வச்சுக்கிட்டு?
ஓ, அவங்களும் சேர்த்தா வருவாங்களா?
ஆமா.
அதுதான் கேட்கறேன்.
அப்படி எல்லாரும் தான் சொல்லிட்டா. அப்புறம் அப்படி தேவசபைக்கு அனைவரும் வர வேண்டும் அப்படி என்று வந்திருக்கின்றோம்.
ஆ ம் யாருங்க?
இருந்தபோது சரி, நீ என்னை அறியாமல் இருக்கக்கூடிய யாரு? மாதலி.
மாதலி மாதலி
ஓ, நான் தான்.
ஆமா, அதாவது
ஆ மந்தி இல்லை, குரங்கு.
முழு மந்திரி, முக்கா மந்திரி, அரை மந்திரி, கால் மந்திரி தெரிவிப்பார்கள்.
ஆ
நீ என்ன மந்திரி? கோட்டை மந்திரியா?
அது பொட்டை மந்திரி. அது பொட்டை மந்திரி.
கொட்டை மந்திரியா? இப்பேற்பட்ட மந்திரி கூட வரைக்கும் இருந்தாங்க.
பெருமையை தான் சொன்னேன். என்ன மாமா?
அப்படி இருந்தா சரி, சபையில் அனைவரும் ஓடியா
ஐயா, மூவுலக போற்றும் மூவுலக போற்றும் எங்கள் மகாராஜா, எங்கள் மகாராஜா, தங்க மகாராஜா, இவர் எங்க மகாராஜா, தங்க மகாராஜா. எட்டு எட்டு திக்கையாலும் எட்டு திக்கையாலும் எங்கள் தேவராஜா, இவர் எங்க தேவராஜா, தங்க மகாராஜா. ராஜா, தங்கள் இருக்கக்கூடியான மாதிரி தமிழ் பாகத்தில் நமஸ்காரங்க.
ஆ ம் ம் ஆ என் அருமை மந்திரி பெருமையவாடி அப்படி என் வாழ்ந்த படித்தபடினால் அப்படி சபை சூழ்ந்திருக்கும்படியான பெரியோருடைய ஆசீர்வாதம் பெற்று சுகமாக வாழ்ந்திருப்பாய் என்று.
ஐயா, என்ன வாழ்த்தினது மகிழ்வான கொண்டு இந்த தேவலத்தை தான ஜகத்தோடு ஆட்சிபடியான தெய்வ இந்திரன் தெரிந்து வசியம் சமக்கன் விளக்கம்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம். ம் இருந்தபோது சரி, சபையை வணங்கிவிட்டு வந்த பிறகு தெரிவிக்கின்றேன்.
தள்ளு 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 தள்ளு.
இந்த ஞான சபை ஞான சீசபை யாராகராவனே இந்த வேலை சுற்றிலும் பரபராவனே நாக பொற்படி பளிர் பளிரனே தவயோகி. இந்த தீன தீர்த்தங்கள் சிவா சிவாவனே ஏனாலும் நட்டவர் நமோ நமோவன தேவ பத்தினி உமா உமா பதி எனப்பார். இந்த ஞான மனோ மனானிவை ஞான நற்கலை சதா சதா ஞான காட்டிட ஹரிரோ விரோவன எனப்பார். இந்த வேந்த கட்டியல் காலி கலியனே இந்த தாரமத்தனோ தாரதாரனே வேட கட்டிட ஹரிரோ விரோவனே ஜெகன்மா. அப்படி இருந்த போது சரியே, அதாவது தேவ கோமான் என்று தெரிஞ்ச விஷயம்.
ஆ தெரிஞ்ச விஷயம்.
இன்றிரவு எதற்காக கேளிக்கை என்றால், அதாவது ஐயாவா இருக்க முடியாத என்ன பேரு, அப்படி சூடாமணி என்று சொல்லும்படியான சுப்பராய ஐயா அவர்கள் அப்படி சொர்க்க பதவி அடைய வேண்டும் என்று இன்றிரவு கண் விழிப்பு நாடகம்.
ஆ ஆ ஆ கண்டுபிடிப்பு நாடகம்.
எப்படி என்றால், விக்கா யுக்கா வித்தா இப்போய் விட்டூர் நட்டூர் சுட்டூர் புற்கா எக்கடை சொப்பனித்து வைப்பது எக்கடை சூழ் எக்கடித்து நக்கடை புண்ணா நக்க நக்க நட்ட வீச்சு அப்படி என்று சொல்லும்படியான ஒரு மனிதனாகப்பட்ட பிறக்கும் போதே அப்படி தாய் வயிற்றிலிருந்து பிறக்கின்ற போது ஒரு விக்கலோடு தான் பிறப்பார்களாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு விக்கலோடு.
ஆமாம், அந்த உயிராகப்பட்டது இந்த பூ உலகில் விடுகின்ற போது, இந்த உயிராகப்பட போகின்ற போதும் அது ஒரு விக்கலோடு தான் போகுமா.
ஆ ஓஹோ.
அதுதான் விக்கா யுக்கா வித்தாய் போய் விட்டூர் நட்டூர் சுட்டூர் புற்கா இருக்காரு சொப்பனித்து வெப்பர் எக்கடை சூழ் எக்கடத்து நக்க புண்ணா நக்க நத்த வீச்சு அப்படி என்று சொல்லும்படியான ஒரு மனிதனுடைய வாழ்வாக கூட இதில் அடங்கிவிட்டதாம்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்படி ஐயா அவர்கள் நான்காம் பதவி அடைய வேண்டும் அப்படி என்று அப்படி இன்று கேளிக்கை அப்படி அவங்க உற்றார் உறவினர் அப்படி சுற்றுப்பட்டு உள்ளவர் அனைவரும் சேர்ந்து அப்படி ஒரு நாள் கேளிக்கையாகப்பட்டதை வச்சிருக்கின்றார்கள்.
அட வேணும் அப்படி என்று. ஆ. ஆ. ஆமா.
ஐயாவர் அவர்கள் அப்படி ஜாலோக சாருடைய லாபிச்சை என்று சொல்லும்படியான அப்படி வைகுந்த பதவி அடைய வேண்டும் அப்படி என்று அப்படி இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன்.
ஆ.
தாய் அப்படி இருந்தபோது சரியே அப்படி தெய்வ இந்திரன் அப்படியே தெரிஞ்ச விஷயம்.
ஆ. ஆமாம்.
அதனால வேண்டி தேவ சபையை கூட்ட வேண்டும் அப்படின்னு இருக்கின்றோம்.
ஆ. ஆ.
என் மனைவி இருக்க இந்திராணி இருக்கின்றார்.
ஆ.
அப்படி அழைத்த நின்று கைப்பிடியோடு அழைத்து கொள்வார்கள்.
கேளுங்கள் சபையர்களே, இதோ தேவ இந்திரன் தன் மனைவியாக இருக்கும்படியான இந்திராணி அழைக்க, இதோ இந்திராணி வருவிடம் காண்க.